ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் 144. இயேசுவை பற்றிய பேதுருவின் அறிக்கை நிகழ்ச்சி பற்றி பார்க்கலாம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 16, இறை வார்த்தைகள் 13 முதல் 20 வரையும், மார்க்கு நற்செய்தி அதிகாரம் 8, இறை வார்த்தைகள் 27 முதல் 30 வரையும், லூக்கா நற்செய்தி அதிகாரம் 9, இறை வார்த்தைகள் 18 முதல் 21 வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். தோமையார் இயேசுவை பார்த்து, நேற்று அந்த பரிசேயர்கள் கேட்ட அந்த அடையாளம் அது புளிக்காரமா சுவாமி என்று கேட்டார். இயேசு தோமையாரை பார்த்து, அது புளிக்காரமும் நஞ்சுமாக இருக்கிறது என்றார். தோமையார் இயேசுவை பார்த்து, அதை அவர்களுக்கு தராததில் நீர் சரியானதையே செய்தீர் என்றார். இயேசு தோமையாரை பார்த்து, ஆனால் அதை ஒரு நாள் நான் அவர்களுக்கு தருவேன் என்றார். அப்போஸ்தலர்கள் இயேசுவை பார்த்து, எப்போது என்று கேட்டார்கள். இயேசு அப்போஸ்தலர்களை பார்த்து, ஒரு நாள் என்றார். ராயப்பர் இயேசுவை பார்த்து, அது என்ன அடையாளம்? நாங்கள் அதை உடனடியாக அடையாளம் கண்டுகொள்ளும்படியாக உமது அப்போஸ்தலர்களாகிய எங்களிடம் கூட சொல்ல மாட்டீரா என்று கேட்டார். இயேசு அப்போஸ்தலர்களை பார்த்து, உங்களுக்கு அடையாளம் தேவைப்படக்கூடாது என்றார். செபதேயுவின் யாக்கோபு இயேசுவை பார்த்து, ஓ, அது உம்மீது விசுவாசம் கொள்ள இயலும்படியாக இல்லை. மக்களிடம் இருப்பது போல எங்களிடம் பல கருத்துக்கள் இல்லை. நாங்கள் விரும்புவதெல்லாம் உம்மை நேசிப்பது மட்டுமே என்றார். இயேசு யாக்கோபை பார்த்து, ஆனால் நான் செய்யக்கூடியதை போல மன அமைதியை குலைக்காமல் நான் செய்வதை விட அதிகமாக எளிய நட்புள்ள முறையில் நீங்கள் அணுகுகிற மக்கள் நான் யார் என்று சொல்கிறார்கள்.
மனுமகன் யார் என்று அவர்கள் சொல்கிறார்கள் என்று கேட்டார். பர்த்தலோமை இயேசுவை பார்த்து, சிலர் உம்மை இயேசு, அதாவது கிறிஸ்து என்று சொல்கிறார்கள். இவர்கள்தான் அனைவரிலும் சிறந்தவர்கள். நீர் ஒரு தீர்க்க தரிசியாய் இருக்கிறீர் என்று சிலர் சொல்கிறார்கள். சிலர் நீர் ஒரு ராபி மட்டுமே என்கிறார்கள். மற்றவர்கள் உமக்கு தெரியுமே, உம்மை பைத்தியம் பிடித்தவர் என்றும் பேய் பிடித்தவர் என்றும் சொல்கிறார்கள். ஆனால் சிலர் நீர் பயன்படுத்துகிற அதே பெயரால் உம்மை மனுமகன் என்று அழைக்கிறார்கள். ஆனால் மனுமகன் என்பது வித்தியாசமானது என்பதால் அது சாத்தியமில்லை என்று சிலர் சொல்கிறார்கள். ஆனாலும் இது எப்போதும் ஒரு மறுதலிப்பு அல்ல. ஏனென்றால் உண்மையில் நீர் மனுமகனுக்கும் மேலானவராக இறை மகனாக இருக்கிறீர் என்று அவர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள். அதற்கு பதிலாக மற்றவர்கள், நீர் மனுமகன் கூட இல்லை, மாறாக சாத்தானால் ஆட்டுவிக்கப்படுகிறவர் அல்லது பைத்தியத்தினால் மூளை குழம்பி போனவர் மட்டுமே என்று சொல்கிறார்கள். இவ்வாறு பலவிதமான கருத்துக்கள் இருப்பதை நீர் பார்க்கலாம் என்றார். இயேசு அப்போஸ்தலர்களை பார்த்து, மக்கள் கருத்துப்படி மனுமகன் யார் என்று கேட்டார். பர்த்தலோமை இயேசுவை பார்த்து, அவர் மிக அழகிய எல்லா புண்ணியங்களும் நிறைந்த ஒரு மனிதர். ஆதாமில் இருந்தவை என்று நாம் நினைக்கிற புத்தி கூர்மை, ஞானம், வரப்பிரசாதம் ஆகியவற்றிற்கு தேவையான எல்லா காரியங்களையும் கொடையாக பெற்றுள்ள ஒரு மனிதர். சிலர் இவற்றோடு சாக அவசியமின்மை என்னும் கொடையையும் சேர்க்கிறார்கள். ஸ்நாபக யோவான் இறக்கவில்லை என்னும் ஒரு வதந்தி ஏற்கனவே இருப்பது உமக்கு தெரியும். அவர் சம்மனசுகளால் வேறு இடத்திற்கு தூக்கி செல்லப்பட்டார் என்றும், ஏரோதும் எல்லோருக்கும் மேலாக ஏரோதியாளும் கடவுளால் தாங்கள் தோற்கடிக்கப்பட்டு விட்டதாக மக்கள் சொல்வதை தடுக்கும்படியாக ஒரு வேலைக்காரனை கொன்று அவன் தலையை வெட்டிவிட்டு அதன் பின் அவனுடைய சிதைக்கப்பட்ட உடலை காட்டி அது ஸ்நாபகரின் இறந்த உடல்தான் என்று சொல்லிவிட்டார்கள் என்று சொல்கிறார்கள். மக்கள் மிக அநேக காரியங்களை பேசுகிறார்கள். மனுமகன் எரேமியா அல்லது எலியா அல்லது தீர்க்க தரிசிகளில் ஒருவர் அல்லது வரப்பிரசாதத்தையும் ஞானத்தையும் கொடையாக பெற்றவரும் தாம் கிறிஸ்துவின் முன்னோடி என்று கூறியவருமான ஸ்நாபகர் என்றும் மிக அநேகர் நினைக்கிறார்கள். கிறிஸ்து கடவுளின் அபிஷேகம் பெற்றவர். மனுமகன் ஒரு பெரிய மனிதர், மனிதனிடமிருந்து பிறந்தவர். கடவுள் தம் ஒரே மகனை பூமிக்கு அனுப்பி இருக்கிறார் என்பதை ஒத்துக்கொள்ள சிலரால் முடியவில்லை, அல்லது அவர்கள் அதை விரும்பவில்லை. நேற்று நீர் கடவுளின் அளவற்ற நன்மைத்தனத்தை நம்பி ஏற்றுக்கொள்கிறவர்கள் மட்டுமே விசுவசிப்பார்கள் என்றும், இஸ்ராயேல் கடவுளின் நன்மைத்தனத்தில் நம்பிக்கை வைப்பதை விட அவருடைய கடுமையை அதிகம் நம்புகிறது என்றும் சொன்னீர். தீவிர சீமோன் இயேசுவை பார்த்து, ஆம், கடவுள் தங்களை ரட்சிப்பதற்காக தமது வார்த்தையானவரை அனுப்பும் அளவுக்கு நல்லவராக இருக்க சாத்தியமே இல்லை என்று அவர்கள் நினைப்பதால் தாங்கள் மிகவும் தகுதியற்றவர்கள் என்று உணர்கிறார்கள். நீர் இறைமகனாகவும் மானிட மகனாகவும் இருப்பதாக சொல்கிறீர். உண்மையில் உம்மில் மனிதன் என்ற முறையில் எல்லா வரப்பிரசாதமும் ஞானமும் இருக்கிறது. ஆதாமிடமிருந்து பிறந்தவன் தெய்வ இஷ்டப்பிரசாத நிலையில் அழகிலும் புத்தியிலும் சகல புண்ணியங்களிலும் உம்மை போலவே இருப்பான் என்று நான் உண்மையாகவே நினைக்கிறேன். கடவுளின் வல்லமை உம்மில் பிரகாசிக்கிறது. ஆனால் தங்களையே கடவுள்களாக நினைப்பவர்கள் மற்றும் தங்கள் அளவற்ற அகங்காரத்தில் கடவுளை தங்கள் நிலைகளின்படி தீர்மானிக்கிறவர்களுக்கிடையே யார்தான் உம்மை நம்ப முடியும்? அவர்கள் கொடூரமானவர்களும் வெறுப்பும் பேராசை உள்ளவர்களும் அசுத்தமானவர்களுமாக இருப்பதால் அவர்களை ரட்சிக்கும்படி கடவுள் தம்மை கையளிக்கும் அளவுக்கு உன்னத கருணை உள்ளவராக இருப்பது சாத்தியம் என்று நினைக்க அவர்களால் முடியவில்லை.
அவர்களை ரட்சிக்க விரும்பும் அவருடைய அன்பும் அவர்களுடைய இரக்கத்திற்கு தம்மை கையளிக்கும் அவருடைய தாராளமும் மனிதரிடையே தமது உயிரை பலியாக்கும் அவருடைய பரிசுத்தனமும் சாத்தியம் என்று நினைக்க அவர்களால் முடியவில்லை. அவர்கள் இவ்வளவு அசைந்து கொடுக்காதவர்களாகவும் குற்றம் கண்டுபிடித்து அதை தண்டிப்பதில் இவ்வளவு ஆவல் உள்ளவர்களாகவும் இருப்பதால் அவர்களால் அதை நம்ப முடியாது என்றார். இயேசு அப்போஸ்தலர்களை பார்த்து, நீங்கள் என்னை யார் என்று சொல்கிறீர்கள்? என் வார்த்தைகளையோ அல்லது மற்றவர்களின் வார்த்தைகளையோ கருத்தில் கொள்ளாமல் உங்கள் சொந்த கருத்துக்களை எனக்கு சொல்லுங்கள். நான் யார் என்று தீர்மானிக்கும்படி நீங்கள் கட்டாயப்படுத்தப்பட்டால் நான் யார் என்று நீங்கள் சொல்வீர்கள் என்று கேட்டார். ராயப்பர் முழந்தாளிட்டு இயேசுவை பார்த்து தம் கரங்களை மேல் நோக்கி விரித்தபடி, நீரே கிறிஸ்து, வாழும் கடவுளின் மகன் என்றார். இயேசு ராயப்பரை உற்று பார்த்தார். இயேசுவின் முகம் சிநேகத்தினால் பிரகாசித்தது. அவர் குனிந்து ராயப்பரை தூக்கி அரவணைத்துக் கொண்டு, யோனாவின் மகனாகிய சீமோனே, நீ பேறு பெற்றவன். ஏனெனில் மாம்சமும் இரத்தமும் அல்ல இதை உனக்கு வெளிப்படுத்தியது. பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவே இதை உனக்கு வெளிப்படுத்தினார். நீ என்னிடம் வந்த நாளிலிருந்து அந்த கேள்வியை நீ உன்னிடமே கேட்டுக் கொண்டிருந்திருக்கிறாய். நீ எளியவனும் நேர்மையுள்ளவனுமாய் இருப்பதால் பரலோகத்திலிருந்து உனக்கு வந்த அந்த பதிலை புரிந்து கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளவும் உன்னால் முடிந்தது. உன் சகோதரனும் யோவானும் யாக்கோபும் கண்டது போல தெய்வ சம்பந்தமான வெளிப்பாடுகளை நீ காணவில்லை. என் சகோதரர்கள் யூதாவும் யாக்கோபும் அறிந்திருந்தது போல ஒரு மகனாகவும் உழைப்பாளனாகவும் குடிமகனாகவும் என் பரிசுத்த தனத்தை நீ அறிந்திருக்கவில்லை.
எந்த ஒரு புதுமையையும் நீ உனக்கு பெற்றுக் கொள்ளவில்லை. என் வல்லமையின் அடையாளங்களை கண்ட பிலிப்பு, நத்தனியேல், கனானேய சீமோன், தோமாஸ் மற்றும் யூதா ஆகியோருக்கு நான் செய்தது போல உனக்கு என் வல்லமையின் எந்த அடையாளத்தையும் காட்டவில்லை. ஆயக்காரரான மத்தேயுவை போல என் சித்தத்தினால் நீ ஆட்கொள்ளப்படவில்லை. இருந்தும் அவரே கிறிஸ்து என்று வியந்து கூறினாய். நீ என்னை கண்ட முதல் கணத்திலிருந்தே என்னை விசுவசித்தாய். உன் விசுவாசம் ஒருபோதும் அசைவுறவில்லை. அதனால்தான் நான் உன்னை கேப்பா, அதாவது பாறை என்று அழைத்தேன். அதனால்தான் ராயப்பா, உன் மீது நான் என் திருச்சபையை கட்டுவேன். நரகத்தின் வாசல்கள் அதற்கெதிராக வெற்றி கொள்ள முடியாது. பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை நான் உனக்கு தருவேன். பூலோகத்தில் நீ எதை கட்டுவாயோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். பூலோகத்தில் எதை கட்டவிழ்ப்பாயோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும். ஓ விவேகமும் பிரமாணிக்கமும் உள்ள மனிதா, உன்னை பரிசோதித்து பார்க்க என்னால் முடிந்திருக்கிறது. இப்போது இந்த கணம் முதல் நீ சிரசாய் இருக்கிறாய். மற்றொரு இயேசுவுக்குரிய கீழ்ப்படிதலும் மரியாதையும் உனக்கும் உரியதாக இருக்கிறது. உங்கள் எல்லாருக்கும் முன்பாக நான் அவனை இவ்வாறு பிரகடனம் செய்கிறேன் என்றார். ராயப்பர் அழுதார், விம்மல்களால் குலுங்கினார். அவருடைய முகம் இயேசுவின் மார்பின் மீது இருந்தது. இயேசுவின் கழுத்தை சுற்றி தம் கரங்களை இட்டு அவரை குனியும்படி வற்புறுத்தி அவரை முத்தமிட்டார். இயேசு அப்போஸ்தலர்களை பார்த்து, ராயப்பன் உண்மையை பேசியிருக்கிறான், நீங்கள் அதை அறிவீர்கள். ஆயினும் இப்போதைக்கு உங்களுக்கு தெரிந்துள்ள முழு உண்மையோடு கிறிஸ்து யார் என்று ஒருவருக்கும் சொல்ல வேண்டாம்.
கடவுள் உங்கள் இருதயங்களில் பேசுவது போலவே மக்களின் இருதயங்களிலும் பேசுவாராக. என் வார்த்தைகளிலும் உங்கள் வார்த்தைகளிலும் உத்தம விசுவாசம் கொண்டு அவற்றை உத்தமமான விதத்தில் நேசிக்கிறவர்கள் இயேசு கிறிஸ்து வார்த்தையானவர், மானிட மகன், இறை மகன் என்னும் வார்த்தைகளின் உண்மையான பொருளை கற்றுக்கொள்வார்கள் என்று நான் உண்மையிலும் உண்மையாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் 144, இயேசுவை பற்றிய பேதுருவின் அறிக்கை நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜாண் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.